என்னங்க ஆஃபர் போயிட்டு இருக்கு?
இப்போ அனிஷ்கா லைஃப் ஸ்டைலில் இப்போ ஆஃபர் டாப் நாலு டாப் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க.
நாலு டாப் ஆயிரம் ரூபாய் இப்போ ஆஃபர்ல.
ஆயிரம் ரூபாய்க்கு இப்போ ஆஃபரில் போயிட்டுருக்கு.
என்னென்ன ஆஃபர் டாப் பர்ச்சேஸ் பண்ணிருக்கீங்க?
ஜார்ஜெட் டாப்னது நானூறுரூவா தான், வெறும் நானூறுரூவா தான், வெறும் நானூறுவா.
சரி, ஜார்ஜெட்டா வெறும் நானூறு ரூபாய்க்கு வித்து ஷாலோட.
வெளியே வாங்கினா ஆறுநூறு. ஆமாம், வெளியே வாங்கினா ஆறுநூறுவா இது, வெறும் நானூறுரூவாய்க்கு வாங்கினேன் அனுஷ்கா லைஃப்ல.
ஆ ஆ நானூறு ரூபாய்க்கு.
ஆமாம்.
நீங்க என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணிருக்கீங்க?
ஆனால் நான் வந்து இப்போ அனிஷ்கா லைஃப் ஸ்டைலுக்கு வந்தேனே.
சரி
வெளியில் ஒரு டாப் எடுத்தேன்னா ஐநூறுரூபான்னு இந்த டாப்லாம்.
சரி,
இப்போ அனிஷ்கா லைஃப் ஸ்டைலில் வந்து கிறிஸ்மஸ் ஆஃபர்னு கொடுத்துருக்குறாங்க. மூணு டாப் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்குறாங்கண்ணே.
மூணு டாப் ஆயிரம் ரூபாய்க்கு.
மூணு டாப் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. இதை நான் என் ஃப்ரெண்டுங்கள்ட்ட எல்லாம் போய் சொல்லுவேண்ணே.
என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணிருக்கீங்க? என்ன ஆஃபர் போயிட்டு இருக்கு?
நான் த்ரீ பீஸ் செட் எடுத்தேன் அனுஷ்கா வெப்சைட்டில்.
சரி சரி
நம்மளது தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் விற்றுருந்தாங்க.
சரி,
நம்மளுக்கு கிறிஸ்மஸ் ஆஃபருக்கோசம் எயிட் ஃபிஃப்டி கொடுத்துருக்காங்க.
தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் உள்ளது எயிட் ஃபிஃப்டி.
ஆமாம், ஃபேஷியலுக்கு இத்தனைக்கும் த்ரீ பீஸ் செட்டு கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு.
என்ன தம்பி பர்ச்சேஸ் பண்ணிருக்கா?
ஃபேஷியலுக்கு நம்ம பர்ச்சேஸ் பண்ணதுன்னா வெளியே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வித்தாங்க.
சரி சரி,
நம்ம அனுஷ்கா லைஃப் ஸ்டைலில் வெறும் ஆயிரத்தி முந்நூறுரூவா மட்டும் தான் ஆஃபரில் வாங்கிட்டு வந்தேன்.
சூப்பர். இப்போ ஆஃபர் போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஆஃபர் போய்கிட்டு இருக்கு அனிஷ்கா லைஃப் ஸ்டைல.
ஆமாம், இப்போ கூட ஆஃபர் போயிட்டு.
நீங்களும் வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, நம்மளும் ஆஃபர் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். என்ன மேடம் தேடிக்கிட்டு இருக்கீங்க?
அண்ணா இல்ல, நான் டூ பீசஸ் செட்டுல ஆஃபர்ல அம்பர்லா ஜார்ஜெட் ஃபேப்ரிக்ல சூப்பரா டாப் கொண்டு வந்துட்டோம். ஆனா இதுல ஒரு கலர் குறையுதுண்ணா. சூப்பரா இருந்தது டிசைன்.
ஆமாம் ஆமாம், நான் தான் எடுத்து வச்சிருக்கேன் என் ஒய்ஃபுக்கு.
அட குடுங்கப்பா, என்னப்பா நீங்க கஸ்டமருக்கு முத கொடுக்கணும், அடுத்துதான் வீட்டுக்கு. என்னப்பா நீங்க இங்க பாருங்க மக்களே, இப்படிதான் நடக்குது மக்களே.
ஓ, சூப்பரான கலெக்ஷன்.
வந்த உடனே வீட்டுக்கு ஒ- ஒண்ணு எடுத்து வச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ரேஞ்ச்ல கொடுத்துட்டு இருக்கோங்க.
வா, ஃபிளேர் பிடிங்க, ஃபிளேர் பிடிங்க, இதை பிடிங்க.
இங்க பாருங்க அண்ணா, இது புடிங்க, வீட்டுக்கு எடுத்து வைக்கிற ஞாபகத்திலேயே இருங்க.
ஃபர்ஸ்ட்
இங்க பாருங்க, சூப்பரான ஹெவி ஃபிளார்ல இங்க பாருங்க, செம்மையா இருக்கு.
ஹெவி ஃபிளேருங்க, இங்க பாருங்க. பா,
காஸ்ட் என்ன தெரியுமாங்க? ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் மட்டும் தான். வெறும் அனார்கலி, அதாவது அம்பர்லா ஜார்ஜெட் ஃபேப்ரிக் மட்டும் இல்ல. இங்க பாருங்க, ஷாலோட two pieces set just three double nine மட்டும் தான். இங்க பாருங்க, அழகழகான கலர் சார்ட்.
சூப்பரான கலெக்ஷன்ஸ் வேற லெவல்ல வித் லைனிங்கோட உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்ல இப்போ நம்ம அனிஷ்கா லைஃப் ஸ்டைல்ல கிறிஸ்மஸ் நியூ இயர் பொங்கலுக்கு சூப்பர் டமாகா சேல் போய்கிட்டு இருக்கு. லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கு. இது வந்து அம்பர்லாவுல ஹெவி ஃபிளேர்ல ஜார்ஜெட்ல சிபோரி பிரிண்ட் வித் ஷாலோட கொடுத்துட்டு இருக்காங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பிரிண்ட் இருக்குங்க. ஃப்ளோரல் டிசைன் இருக்கு, சிபோரி டிசைன்ஸ் இருக்கு, ஜாமெட்ரிக்கல் டிசைன்ஸ் இருக்கு. வீடியோல ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் ஷோ பண்றேன். இதுல பிடிச்சிருந்தாலும் ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க. இல்லாட்டி ஃபுல் வீடியோ இருக்கு MADRAS VLOGGER சேனல்ல, அதுல போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்ல நேரா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஆன்லைன்லயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபோன் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. அது மாதிரி வேர்ல்டு வைட் ஷிப்பிங் இருக்கு, ஹோல்சேல் சப்ளை இருக்கு. ஹோல்சேல்லேயே சூப்பரான பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. நம்பர் வீடியோல இருக்கும், கான்டாக்ட் பண்ணிங்க. ரீல சேவ் பண்ணுங்க, பேஜை ஃபாலோ பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாருக்கும் பாய் சொல்லிருங்க.
பாய்.